வணக்கம் உறவுகளே, மற்றும் ஒரு சூப்பரான சுவாரஸ்யமான சிறகடிக்கும் ஆசை சீரியல் பற்றிய அப்டேட் தான். விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வருகின்ற சிறகடிக்கும் ஆசை சீரியல் டிஆர்பி ரேட்டிங்கில் முதலிடத்தை பிடித்திருக்கின்றது. அதற்கு காரணம் முத்து மீனாவின் யதார்த்தமான நடிப்பும் நடுத்தர குடும்பத்தில் நடக்கும் விஷயங்களை காட்டுவதால் தான். ஆனால் இதில் பொய் பித்தலாட்டம் பண்ணி ஒட்டுமொத்த குடும்பத்தையும் ஏமாற்றி வரும் ரோஹிணியின் உண்மையான முகம் மறைக்கப்பட்டு வருவதை பார்ப்பதற்கு கடுப்பாக இருக்கிறது. அதுவும் செய்த தில்லாலங்கடி வேலையை மறந்து முத்து மீனாவையும் அசிங்கப்படுத்தும் விதமாக ஒவ்வொரு செயல்களையும் செய்து வருகிறார். முக்கியமாக மீனா வீட்டு வேலைக்காரியாகவும் நாம் தான் எஜமானி என்கின்ற மாதிரி அதிகாரம் பண்ணி வருகிறார். அந்த வகையில சீரியல் ஆரம்பித்து கிட்டத்தட்ட 500 எபிசோடுகளுக்கு மேல் தாண்டிவிட்டது. ஆனால் இன்னும் வரை ரோஹிணி பற்றிய விஷயங்கள் ஒன்று கூட வெளியே வராமல் கதை நகர்ந்து வருவது பார்ப்பதற்கு சுவாரஸ்யம் இல்லாமல் ஆகிவிட்டது. அதனால் தான் இந்த வாரம் டிஆர்பி ரேட்டிங்கில் 5வது இடத்துக்கு போய்விட்டது. இப்படியே போனால் கூடிய சீக்கிரம் மொத்தமாக அடிவாங்கிவிடும். அதனால் மக்கள் ஆவலாக எதிர்பார்த்துக் கொண்டிருக்கும் ரோஹிணி பற்றிய விஷயங்களை முத்து கண்டுபிடித்ததாகவும் விஜயாவிடம் கையும் களவுமாக சிக்கி மாட்டிக்கொள்வதை காட்டும் விதமாக அமைந்தால் இன்னும் இந்த நாடகம் அதிக அளவில் சூடு பிடித்துவிடும். போதாததற்கு மனோஜ் பிசினஸ் பண்ணுவதற்குத்தான் அப்பா பணம் கொடுத்ததாக மாற்றிய விஷயம் தெரிய வர வேண்டும். அதாவது ரோஹிணி அப்பா பணம் கொடுக்கவில்லை, மனோஜை ஏமாற்றி போன ஜீவாவிடம் இருந்து திரும்ப பெற்ற பணம் தான் அந்த 30 லட்சம் ரூபாய். அதுவும் அண்ணாமலை கொடுத்த காசுதான் என்ற விஷயம் அனைவருக்கும் தெரிய வந்தால் ரோஹிணியின் ஆட்டம் சுக்குநூறாக உடைந்துவிடும். அட்லீஸ்ட் இப்பொழுது இந்த ஒரு விஷயமாவது வெளிவரும்படி இருக்க வேண்டும். இதைத்தான் மக்கள் பார்ப்பதற்கு ஆவலாக எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். அதனால தொடர்ந்து சொதப்பாமல் ரோஹிணி பற்றிய உண்மையை கண்டுபிடிக்கும் விதமாக முத்துவுக்கு கொஞ்சம் வேர்த்தான கேரக்டரை கொடுக்க வேண்டும். அத்துடன் ரோஹிணி பணக்கார வீட்டு பொண்ணு இல்லை என்கின்ற உண்மையும் வெட்ட வெளிச்சமாக வர வேண்டும். இதெல்லாம் நடந்தால் சிறகடிக்கும் ஆசை சீரியல் டிஆர்பி ரேட்டிங்கில் அதிகரித்துவிடும். யாரெல்லாம் இந்த சீரியல் பார்க்குறீங்க? ஸோ இது பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க.